ஹலோ மக்களே, இன்றைக்கி வாங்க ஒரு garden விளாக் பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில்லி வந்திருக்குது. எப்படியா இருந்தாலும் டெய்லி வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் சில்லி வந்து நமக்கு கிடச்சிருது. ஆனால் அது என்னென்னா இதோட பம்கின் லீஃபும் இருக்கிறதுனால எதுவுமே தெரிய மாட்டேங்குது, பழுத்து பழுத்து போயிடுது. இன்னைக்கு பாருங்கள், ஒரு பம்கின் கூட வந்திருக்குது. நான் இதோட வந்து எத்தனாவது பம்கின் வந்து கட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இதோட தேர்டு. ஆல்ரெடி டூ கட் பண்ணியிருக்கிறேன், இது வந்து தேர்டு. இப்போ பாருங்க, கட் பண்ணி என் வீடியோ எடுத்துக்கிட்டே கட் பண்ணவே முடியலை. அது வந்து இப்போது கட் பண்ணி கட் பண்ணி எப்படியோ ஒரு வழியாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணிவிட்டு அது என்னால் தூக்கக்கூட முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. எப்படியும் ஒரு டூ கேஜி கிட்டேயாவது இருக்கும். பாருங்க, அதை அதை அப்படியே அந்த இடமே வந்து அப்படியே இதாகிட்டு இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. இங்க பாருங்க எவ்வளோ ஒரு இதாக இருக்குதுன்னு. அப்புறம் கொஞ்சம் ஃப்ளவர் வேறு வந்துருந்தது. இது வந்து இட்லி பூன்னு சொல்லுவாங்க, இது கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் பறிச்சுட்டு நிறைய செம்பருத்தி வேறு பூத்துட்டு இருந்துச்சு. அந்த செம்பருத்தி இலைகளையும் பிடுங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. அப்புறம் வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா வந்து சீனி மிளகாய், சீனி மிளகாய்ன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக இருக்கும், ஆனால் காரம் வந்து பயங்கரமாக இருக்கும். அது கொஞ்சம் இருந்துச்சு, அது கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்படியே என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பம்கின் இருக்கிறதுனால அந்த பாவக்காய் வந்து இருந்ததே தெரியல. ஸோ அதை எடுக்கும்போது அது மூணே மூணு மட்டும் அதுக்கு கீழே இருந்துருந்துருக்குது.
சின்ன சின்ன
ஸோ இதையும் பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு.
இதுக்குள்ள வேற இருக்கா?
சரி, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இவ்வளோ தான் இருந்துச்சு. இது இதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஐயோ சே சோட்டு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன இது பா இதை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில்லி, இவ்வளோ சில்லி, அதோட ஒரு சீனி மிளகா வேறு இருந்துச்சு, ஒரு பம்கின்னு, இவ்வளோ ஃப்ளவர்ஸு. இந்த ஒரு இதெல்லாம் பார்த்தோன்னே வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குதுங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறீங்களா? Happy gardening.